PSR Moral Stories.
அதோ அங்க தெரியுது பாருங்க, அந்த ஊரோட பேரு ராமாபுரம். அந்த ஊர்ல நிறைய பேரு பலவிதமான தொழில்களை செஞ்சு ஒற்றுமையா மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல சோமையான்னு ஒரு வசதியான விவசாயி இருந்தாரு. அவருக்கு தன்னோட சொந்தங்கள்னா ரொம்ப ரொம்ப பிரியம், இஷ்டம்.
நம்ம மனுஷங்க எல்லாம் சேர்ந்து இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அட, இப்பவே நீங்க கிளம்பணுமா? இன்னும் கொஞ்ச நாள் தங்கியிருக்கலாமே.
இப்படி அவரோட சொந்தக்காரங்க யாராவது அவரோட வீட்டுக்கு வந்தா ரொம்ப பூரிப்படைவாரு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தா சோமையா தான் அவங்கள விட அதிகமா வருத்தப்படுவாரு. தான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்களோட கஷ்டம் தீரணும்னு ஆதரவா நிப்பாரு. இத அவரோட நண்பரான ரங்கநாதம் கவனிச்சுட்டே இருந்தாரு. ஒரு நாள் ரங்கநாதம் சோமையாவை கூட்டிக்கிட்டு ஆத்தங்கரைக்கு போனாரு. கொஞ்ச நேரம் ரெண்டு நண்பர்களும் சும்மா பேசிட்டு இருந்தாங்க. ரங்கநாதம் இந்த விஷயத்த சோமையா கிட்ட எப்படி சொல்றதுன்னு மனசுக்குள்ளேயே யோசனை பண்ணிட்டு கலங்கிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அத கவனிச்சுட்டு,
என்னடா ரங்கநாதம், மனசுக்குள்ளேயே எதையோ யோசிச்சுட்டு இருக்க போல, என்ன ஆச்சு? என் கவலையெல்லாம் உன்னை பத்தி தான்டா. என்ன பத்தியா? எனக்கு என்னடா, நான் நல்லா தானடா இருக்கேன்.
அப்படின்னு கொஞ்சம் ஆச்சரியமாவும் கொஞ்சம் அப்பாவித்தனமாவும் கேட்டாரு. இத கேட்டு ரங்கநாதமும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாரு.
இப்போ நீ நல்லா தாண்டா இருக்க, அது எனக்கு கூட தெரியுது. ஆனா நீ உன்னோட சொந்தக்காரங்கள ரொம்ப அளவுக்கு அதிகமா நம்புற.
அப்படி மனசுல உள்ளத சொன்னாரு.
வெள்ளம் இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு ஈயும் வெள்ளத்தை சுத்தி முச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மனுஷங்க நம்மள ஈய விட கேவலமா தான் பாப்பாங்க. சொந்தங்களுக்கு உதவி பண்றது தப்பாடா? சொந்தங்களுக்கு உதவி பண்றது தப்பு கிடையாதுடா. ஆனா நம்ம சக்திய மீறி உதவி பண்றதுதான் தப்புடா.
அப்படி மனசுல பட்டத உள்ளது உள்ளபடி வெளிப்படையா பேசினாரு ரங்கநாதம்.
எனக்கு எதுவும் ஆகாதுடா. அப்படியே எனக்கு ஏதாவது ஆனா கூட எனக்கு ஏகப்பட்ட சொந்தக்காரங்க இருக்காங்க. நீ ஏன்டா கவலைப்படுற?
இப்படி ரங்கநாதம் சொன்ன வார்த்தைகளை ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டாரு. இப்போ ரங்கநாதன் கூட பண்றதுக்கு எதுவும் இல்லாம மௌனமாயிட்டாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வயல் வரப்பு மேல சோமையா நடந்து போயிட்டு இருந்தாரு. அப்போ சோமையாவோட தூரத்து சொந்தமான ராகவையா வரப்பு மேல நின்னு பூச்சி மருந்து குடிக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. இத கவனிச்ச சோமையா பதறி போய் ஓடி போய் அந்த பூச்சி மருந்து டப்பாவை தட்டி விட்டாரு.
என்னை எதுக்கு காப்பாத்துன சோமையா? என்ன சாக விடு, தயவு செஞ்சு என்ன தடுக்காத.
அப்படி கண்ணெல்லாம் கண்ணீரோட ரொம்ப பரிதாபமா சொன்னாரு.
என்ன இது ராகவண்ணா, அப்படி உங்களுக்கு வந்த கஷ்டம் தான் என்ன? என்கிட்ட சொல்லுங்க.
அப்படி அவர் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு ரொம்ப பாசத்தோட கேட்டாரு சோமையா. ராகையாவுக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கவே தனக்கு இருந்த கஷ்டத்தை சோமையா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாரு.
ஊர் முழுக்க கடன் ஆயிடுச்சுப்பா. நான் உயிரோட இருக்கிறதே வீண்னு எனக்கு தோணுது சோமையா.
அப்படி தன்னோட கஷ்டத்தை பகிர்ந்துகிட்டாரு.
இந்த வருஷம் விளைச்சல் பணத்துல எல்லா கடனையும் அடைச்சிடலான்னு நம்பியிருந்தேன். ஆனா இந்த வருஷம் கூட பெரிய நஷ்டம் வரும் போல இருக்கு.
இப்படி சொல்லவும் சோமையாவுக்கு மொத்த விஷயமும் என்னன்னு புரிஞ்சிருச்சு.
என்னன்னா இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு செத்து போவாங்களா? நாங்கெல்லாம் இல்லாம போயிட்டோமா?
அப்படி கொஞ்சம் நம்பிக்கை அளிக்கிற விதமா பேசினாரு.
1 ரூபா 2 ரூபா இல்லப்பா, கிட்டத்தட்ட 50,000 ரூபா வரைக்கும் கடன் இருக்கு. உனக்கு எதுக்கு சிரமம் கொடுக்கணும்னு. எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்லண்ணா, மனுஷனோட உயிரை விட பணமா பெருசு. நீங்க இத பத்திலாம் இனி கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன்.
அப்படின்னு சொல்லி அவரை வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. அன்னையிலிருந்து ராகவையாவோட பிரச்சனை இப்போ சோமையாவோட பிரச்சனையா மாறிடுச்சு. என்ன செய்யலாம் அப்படின்னு அத பத்தியே தான் யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்படி யோசிக்கும்போது அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனடியா அவரோட நிலப்பத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வட்டிக்காரரான கிருஷ்ணதாஸ் வீட்டுக்கு போனாரு.
என்னையா சோமையா, ஆளே பார்க்க முடியாம போயிட்ட, சுத்தமா கண்ணுல படவே மாட்டேங்கிற.
அப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குசலம் விசாரிச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் விவசாயத்தை பத்தி கூட பேசிட்டு இருந்தாங்க.
நீ நேரத்தை சும்மா வீணடிக்கிறவன் இல்லையே, ஏதாவது வேலை இருந்தாலொழிய இந்த பக்கம் வரமாட்டியே. என்ன விஷயம்? என்கிட்ட ஏதாவது வேலையாகணுமா?
சோமையாவை பத்தி தெரியுங்கிறதுனால அவர் இப்படி கேட்டாரு. சோமையாவும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லி கையில கொண்டு வந்த பத்திரத்தை கொடுத்தாரு.
இந்த பத்திரங்களை அடமானமா வச்சுக்கிட்டு ஒரு 50,000 ரூபாய் எனக்கு கடனா கொடுங்க. 6 மாசத்துல எப்படியாவது நான் திருப்பி கொடுத்துருவேன்.
அப்படி பணிவோட கேட்டாரு.
இங்க பாரு சோமையா, உங்க அப்பா காலத்துல இருந்தே எனக்கு உங்க குடும்பத்தை ரொம்ப நல்லா தெரியும். அந்த உரிமையில நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா? ஐயோ, இவ்ளோ பெரிய வார்த்தைலாம் எதுக்குங்க, சொல்லுங்க. உன்கிட்டயே இல்லாதப்போ அடுத்தவங்கள பத்தி இவ்வளவு யோசனை பண்ணி அவங்களுக்கு இவ்வளவு உதவி பண்ணணும்னு அவசியமா என்ன?
அப்படி கேட்டாரு. இதுக்கு சோமையா என்ன பதில் சொல்றதுன்னு புரியாம அப்படியே மௌனமா நின்னுட்டு இருந்தாரு.
இத நான் உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன் சோமையா. தகுதி இல்லாதவங்களுக்கு தானம் பண்றது முதலுக்கே மோசமா முடிஞ்சிரும். அப்புறம் அது உன்னோட இஷ்டம்.
இப்படி சொல்லிட்டு சோமையாவோட வார்த்தைகளை நம்பி அந்த பணத்தை கொடுத்து அனுப்புனாரு. சோமையா அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு ராகவையா கிட்ட கொடுத்தாரு. இப்படி நடந்ததுக்கு அப்புறமா சோமையாவோட பலவீனம் என்ன அப்படிங்கறது எல்லா உறவினர்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால நிறைய பேரு சோமையாவ அவங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. கஷ்டம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் சோமையா கிட்ட போய் முதல்ல கண்ணீர் வடிச்சாங்க. இந்த விஷயத்த ஒரு பக்கம் ரங்கநாதமும் இன்னொரு பக்கம் வட்டிக்காரரான கிருஷ்ணதாசும் கவனிச்சுட்டு தான் இருந்தாங்க. எல்லா நாட்களும் நம்ம வாழ்க்கையில சமதளத்துல நடக்கிற மாதிரியே இருக்காது இல்லையா? சில சமயங்கள்ல முள் பாதையில நடக்கிற மாதிரியான சூழ்நிலையும் வரலாம். அந்த மாதிரி ஒரு முள்பாதை நம்ம சோமையா வாழ்க்கையிலயும் வந்துச்சு. அவருக்கு ஏதோ ஆரோக்கிய பிரச்சனை வந்துருச்சு. விவசாயமோ இல்ல மத்த வேலைகளோ செய்ய முடியாத நிலைமையில தான் அவர் இருந்தாரு.
பாரு சோமையா, உன்னோட உடம்பு கொஞ்சம் அசைஞ்சாலும் இந்த வியாதி உடம்பு முழுக்க பரவும். அதனால நீ அதிக அளவுல ஓய்வு எடுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த மூலிகைகள் எல்லாம் இமயமலையிலிருந்து கொண்டு வர வேண்டியிருக்கு. கொஞ்சம் செலவு அதிகமா எடுக்கிற வேலைதான். எந்த சமயம் எப்படி இருக்குமோ தெரியாது. அதனால கொஞ்ச பணத்தை நீ உனக்காக நீ உன்கிட்ட வச்சுக்கோ. நான் சொல்றது புரிஞ்சுதுல்ல?
அப்படி வைத்தியர் உள்ளது உள்ளபடி தெளிவா சோமையாவுக்கு எடுத்து சொன்னாரு.
எனக்கு என்ன கவலை? எனக்கு ஏகப்பட்ட சொந்தக்காரங்க இருக்காங்க. நான் கஷ்டத்துல இருக்கேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஓடோடி வருவாங்க என்ன பார்க்க.
அப்படி ரொம்ப நம்பிக்கையோட தனக்கு தானே நினைச்சுக்கிட்டாரு. தனக்கு இப்படி நேர்ந்த விஷயத்த தன்னோட உறவினர்கள் எல்லாருக்கும் செய்தி அனுப்புனாரு. ஆனா ஒருத்தர்கிட்ட இருந்தும் சரியான பதில் வரவே இல்ல. ஒரு புறம் வருமானம் குறைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. இன்னொரு புறம் நடக்க முடியாத நிலையில இருந்த சோமையா நரகத்தை பார்த்தாரு. சில நாட்களுக்கு பிறகு சோமையா கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு தன்னோட உறவினர்களோட வீட்டுக்கு போனாரு. எல்லாரும் அவர்கிட்ட இருந்த நோயை தான் பார்த்தாங்களே தவிர அவர் பண்ணின உதவியை யாருமே பார்க்கல. ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு கஷ்டப்பட்டு சோமையா ராகவையாவோட வீட்டுக்கு போனாரு.
என்ன சோமையா இப்படி வந்துட்ட? வீட்ல சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்கல்ல, நீ இப்படி வியாதியோட இங்க வரலாமா?
அப்படி கொஞ்சம் கூட தாட்சண்யமே இல்லாம சொன்னாரு. இந்த வார்த்தைகளை கேட்டதுமே சோமையா பாதி செத்து போயிட்டாரு.
சரி, வந்ததுதான் வந்துட்ட. என்ன விஷயமோ சொல்லு. அண்ணா, என் நிலைமை உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. கொஞ்சம் பணம் கஷ்டமா இருக்கு. நீங்க என்கிட்ட வாங்கின பணத்தை கொஞ்சம் திருப்பி கொடுத்தா இந்த சமயத்துல எனக்கு அது கொஞ்சம் ஆதரவா இருக்கும்.
அப்படி தயங்கிக்கிட்டே தயங்கிக்கிட்டே மெதுவா கேட்டாரு சோமையா. அந்த வார்த்தைகளை கேட்டதும் ராகவையா எண்ணெயில விழுந்த கடுகு மாதிரி ஆயிட்டாரு.
இப்ப உடனே பணம் வேணும்னு கேட்டா எங்க இருந்து கொண்டு வர முடியும் சோமையா? என்கிட்ட பணம் எதுவும் இல்ல, இப்போதைக்கு தர முடியாது. அது என்னன்னா இவ்ளோ நிர்தாட்சண்யமா பேசுறீங்க? அன்னைக்கு நீங்க சாக இருந்தப்போ நான் தானேன்னா உங்களுக்கு ஆதரவு கொடுத்தேன். நான் கேட்டேன் எனக்கு ஆதரவு கொடுக்க சொல்லி? அன்னைக்கே ஒருவேளை நான் செத்திருந்தா அன்னைக்கே நீயும் என் கூட செத்து போயிருப்பியா?
அப்படி இரக்கமே இல்லாம சொல்லிட்டு சோமையா முகத்து மேலேயே கதவை சாத்தினாரு. சோமையா ரொம்ப வருத்தத்தோட என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுக்கு திரும்பி வந்தாரு. வீட்ல ரங்கநாதன் நின்னுட்டு இருந்தாரு. ரங்கநாதனை பார்த்ததும் சோமையாவுக்கு ஒரு பெரிய யானையோட பலம் வந்த மாதிரி இருந்தது.
டேய், உனக்கு அறிவு இருக்காடா? உடம்பு சரியில்லாத நேரத்துல இப்படிதான் ஊரெல்லாம் சுத்துவியா? வா, வந்து கொஞ்சம் ஓய்வெடு.
அப்படி பாசத்தோட கண்டிச்சாரு. அவரை உட்கார வச்சு 10 நாட்கள் தன்னோட வேலை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு சோமையாவுக்கு சேவைகள் செய்ய ஆரம்பிச்சாரு. சோமையா கிட்ட பணம் இல்லைங்கிறத கவனிச்சு ரங்கநாதனே மருத்துவ செலவுகள் எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டாரு. ரங்கநாதன் செய்த சேவைகளால 2 வாரங்களுக்கு அப்புறம் சோமையா மீண்டு வந்தாரு.
ரங்கநாதம், அன்னைக்கு நீ சொன்ன வார்த்தைகளை நான் சரியா கவனிக்கலப்பா.
பேராசை புடிச்ச சொந்தக்காரங்கள சுத்தி வச்சுக்கிட்டு ஏமாந்து போயிட்டேன். இப்போ எனக்கு சரியான புத்தி வந்துருச்சு.
அப்படின்னு சொல்லி, நீ பண்ணுன உதவியை இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன்டா அப்படின்னு மனசார நன்றி தெரிவிச்சாரு. அதுக்கப்புறம் பேராசை கொண்ட உறவினர்களை தூரமா வச்சுட்டு யாருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சோமையா ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிச்சு செஞ்சாரு. ரங்கநாதன் மட்டும் சோமையா கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்காம தன்னோட வேலைய அவர் பாட்டுக்கு செஞ்சிட்டு இருந்தாரு. ஒருவேளை உண்மையான நட்புனா இதுதானோ என்னவோ. எங்க பார்த்தாலும் பாசமான அழைப்புகள் கேட்கக்கூடிய பசுமையான கிராமம் அது. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் விவசாயம் செஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட பல்வேறு தொழில்கள் பண்றவங்களும் இருந்தாங்க. அந்த ஊர் எப்பவும் கலகலப்பாவே இருக்கும். அதே ஊர்ல ராம்பாபுன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு அந்த ஊரோட பண்ணையார ஒரு நாள் சந்திக்க போனாரு. அவர் வரத பார்த்ததும்
ஆ, ராம்பாபுவா? வா வா வாப்பா வா
அப்படின்னு அன்பா கூப்பிட்டாரு.
வணக்கங்க. என்னப்பா இந்த பக்கம் வந்திருக்க? ஆ, எதுவும் இல்லைங்க, பணம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். சந்தோஷம், அம்மா கையிலேயே கொடுத்துடு
அப்படின்னு சொன்னதும் ஏகாம்பரத்தோட மனைவி கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போனான். ஏகாம்பரத்தோட மனைவி ரமாதேவி அந்த பணத்தை பார்த்தா. இத்தனை பணத்தை பார்த்ததும் மகிழ்ச்சி வர்றதுக்கு பதிலா ஆச்சரியம்தான் வந்துச்சு. அந்த நாள் வேலைகள் எல்லாம் முடிஞ்சு ராத்திரி வீட்டுக்கு வந்தாரு ஏகாம்பரம்.
ரமா, சாப்பாடு எடுத்து வைமா
அப்படின்னு சாப்பிடுறதுக்காக உட்கார்ந்தாரு. ரமாதேவி சாப்பாடு பரிமாறிக்கிட்டே அவர் பக்கத்துல உட்கார்ந்தா. ஏங்க, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன அது?
காலையில ராம்பாபு வந்தார் இல்லையா அப்படின்னு சாதாரணமா ஆரம்பிச்சா.
ஆமா, அதுக்கு என்ன?
அவரு நம்ம வயல்ல எவ்ளோ ஏக்கர் குத்தகைக்கு எடுத்திருக்காரு?
1 ஏக்கர் எடுத்திருக்கான்.
நம்ம கிட்ட 20 ஏக்கர் இருக்கு. ஆனாலும் இவ்ளோ பணம் வர்றதில்ல. அவருக்கு மட்டும் ஒரு ஏக்கர்ல எப்படி இவ்ளோ வருது
என்னவோ, இப்ப எதுக்காக இதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்க
அப்படின்னு அத பத்தி சரியா கவனிக்காம எப்பவும் போல சாப்பிட்டுட்டு இருந்தாரு ஏகாம்பரம். பேருக்கு தான் பெரிய பண்ணையார், அவருக்கு வர வருமானத்துல பாதி கூட நமக்கு வர்றதில்ல. அப்படி அன்னைக்கு ராத்திரி முழுக்க ஏகாம்பரத்தை ரமாதேவி திட்டிக்கிட்டே இருந்தா. அந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு ஏகாம்பரத்துக்கு பைத்தியம் புடிச்சுது. மறுநாள் ஏகாம்பரம் ராம்பாபுவ வீட்டுக்கு கூப்பிட்டு அனுப்புனாரு. ராம்பாபுவும் அவரோட வீட்டுக்கு வந்தான்.
ஐயா, என்ன விஷயம் கூப்பிட்டு அனுப்பியிருக்கீங்க? இந்த தடவை என்ன பயிர் போடலான் இருக்க? மஞ்சள் வைக்கலான்னு இருக்கேங்க. ஆ, சரி
அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசி அனுப்பி வச்சுட்டாரு. அப்புறம் அவரும் மஞ்சள் பயிர் போட்டாரு. கூலிகளை வச்சு ரொம்ப கவனமா வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. ஆனாலும் ராம்பாபுவோட 1 ஏக்கர் நிலத்துல அதிகமான விளைச்சல் வந்துச்சு. இத பார்த்துட்டு அவரு,
என்னடா இது, நம்மளும் கஷ்டப்பட்டு தான் உழைச்சோம், ஆனாலும் அந்த ராம்பாபுவோட பாதி விளைச்சல் கூட வரலையே
அப்படின்னு கொஞ்சம் எரிச்சலோட தான் இருந்தாரு. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு ராம்பாபு அவரோட வீட்டுக்கு வந்தான்.
ஐயா நமஸ்காரங்க
அப்படின்னு ரொம்ப ரொம்ப பணிவோட சொன்னான். ஆனா ஏகாம்பரத்துக்கு என்னவோ அவனை பார்க்க பார்க்க ரொம்ப கோவம் கோவமா வந்துட்டு இருந்துச்சு.
ஆ, என்ன ராம்பாபு, எதுக்கு இந்த பக்கம் வந்த
அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்டாரு. ராம்பாபுக்கு எதுவுமே புரியல
நம்ம சொத்து நமக்கு தவிர மொத்த எல்லாருக்கும் நல்ல விளைச்சல் கொடுக்குது
அப்படின்னு முணுமுணுத்தாரு.
ஆ, நீ வந்த விஷயம் என்னன்னு சொல்லு.
ராம்பாபு நமக்கு எதுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்த விஷயத்த சொன்னான்.
ஐயா, குத்தகை பணம் கொண்டு வந்தேன். இந்த வருஷத்துல இருந்து நீ எனக்கு பணம் கொடுக்க தேவையில்ல.
அப்படி அவர் திடீர்னு சொல்லவும் ராம்பாபு மட்டும் இல்லாம அங்க நின்னுட்டு இருந்த எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
உனக்கு வர்ற விளைச்சல்ல 10% எனக்கு கொடு. 10%? ஆமா, அப்படி கொடுக்கறதா இருந்தாதான் என்னோட நிலத்தை உனக்கு இனிமே குத்தகைக்கு விடுவேன்
அப்படின்னு ரொம்ப கடுமையா சொன்னாரு. ஏகாம்பரம் ஏன் அப்படி சொல்றாரு அப்படிங்கறது ரமாதேவிக்கு புரிஞ்சு போய் அவ உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டா.
ஐயா, 10% பயிர்னா ரொம்ப கஷ்டங்க ஐயா
அப்படின்னு கொஞ்சம் தயங்கிக்கிட்டே சொன்னா ராம்பாபு.
பாரு ராம்பாபு, என்னோட முடிவு என்னன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம்
அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம ராம்பாபுவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வீட்டுக்கு போய் 2 மூட்டை மஞ்சள் எடுத்துக்கிட்டு அத மாட்டு வண்டியில ஏத்திக்கிட்டு போனான். ஏகாம்பரத்தோட வீட்ல போய் இறக்கி வச்சுட்டு வந்தான். அன்னைக்கு சாயங்காலம் ராம்பாபு கூட அவனோட மனைவி மகாலட்சுமியும் உட்கார்ந்திருந்தா. அப்போ அவ தன்னோட கணவன் கிட்ட, ஒவ்வொரு தடவையும் நம்ம விளைச்சல்ல 10%னா நமக்கு அது பெரிய நஷ்டம் இல்லையா?
நஷ்டம்தாம்மா, ஆனா நமக்கு வேற வழி இல்லையே.
வேற யார்கிட்டயாவது நம்ம நிலத்தை குத்தகைக்கு எடுக்கலாமா?
ஏகாம்பரத்தை தவிர வேற யாரும் நமக்கு நிலம் தரமாட்டாங்க.
அப்படின்னா நம்மளே நிலம் வாங்கலாமா?
அம்மாவோட வைத்தியம், தங்கச்சியோட கல்யாணத்துக்கு வாங்கின கடன்லாம் அப்படியே இருக்கு. அதுவே இன்னும் தீரல.
அப்படி கணவன் மனைவி 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கஷ்டங்களை பகிர்ந்துகிட்டாங்க. வேற வழி எதுவும் இல்லாம ஏகாம்பரம் கேட்ட அந்த 10% கொடுத்துட்டு தான் இருந்தான். பல்வேறு முறைகளை பின்பற்றி நல்ல உரங்கள் போட்டு அதிக விளைச்சல் பாக்குறதுலயே தான் இருந்தான். ஏகாம்பரத்துக்கு இதனாலேயே அவன் மேல ரொம்ப பொறாம ஜாஸ்தியாச்சு.
இவன் மட்டும் எப்படி இவ்ளோ லாபம் பாக்குறான்?
இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் அவனை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருந்தாரு. எப்போ நம்ம அடுத்தவங்கள பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பவே அவங்க நம்மள ஜெயிச்சிட்டாங்கன்னு தான் அர்த்தம். ஒரு நாள் ராம்பாபு மூட்டைகள் எடுத்துட்டு ஏகாம்பரமோட வீட்டுக்கு வந்தான்.
ராம்பாபு, ஆ ஐயா சொல்லுங்க. இனி அடுத்த விளைச்சல்ல இருந்து எனக்கு இன்னொரு 10% அதிகமா வேணும் அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டாரு.
ராம்பாபுக்கு எதுவுமே புரியல.
நாட்கள் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா, செலவுகளும் கூடிட்டே இருக்குல்ல
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள எந்திரிச்சு போயிட்டாரு ஏகாம்பரம். ஏகாம்பரம் இப்ப சொன்ன வார்த்தைகள் ராம்பாபுவுக்கு ஒரு இடி மாதிரி இறங்குச்சு. இனி என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்க இருந்து போயிட்டான்.
ஏகாம்பரம் வேணும்னே தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காருன்னு ராம்பாபுவுக்கு புரிஞ்சுது. உடனே பண்ணையாருக்கு ஒரு நல்ல புத்தி சொல்லணும்னு முடிவு பண்ணுனான். அடுத்த நாளே அவரோட வீட்டுக்கு போனான். அங்க போயிட்டு அவரை பார்த்து
ஐயா, நீங்க கேட்ட 20% குடுக்கறேன்
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டான். ஏகாம்பரமோ தன்னோட திட்டம் பளிச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தான். ராம்பாபு கஷ்டப்பட்டு உழைச்சு 20% கொடுத்துட்டு இருந்தான். இலவசமா வருமானம் வர்றதுனால ஏகாம்பரமும் அவனோட மனைவியும் சும்மா உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு தடவை ராம்பாபு 30% பண்டத்தை எடுத்துட்டு வந்தான்.
என்ன ஏகாம்பரம், இந்த தடவை 30% கொண்டு வந்திருக்க?
ராம்பாபு எதுவுமே சொல்லாம மூட்டைகள் எல்லாத்தையும் வீட்ல இறக்கி வச்சுட்டு போயிட்டான். இது என்னங்க இது, இவ்ளோ பண்டம் கொடுத்திருக்காரு
அவன் எவ்ளோ கொடுத்தா நமக்கு என்ன, நமக்கு பணம் வருதா
அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ராம்பாபு ராத்திரி பகல்னு பாக்காம நிலத்துல கஷ்டப்பட்டு உழைச்சு பண்ணையாருக்கு கொடுத்துக்கிட்டே இருந்ததுனால அவனோட மனைவி மகாலட்சுமி கண்ணீர் விட்டு அழுதுட்டே இருந்தா. ஒரு நாள் ராம்பாபு ஏகாம்பரத்தை பார்க்க வந்தான்.
என்ன இது, இன்னும் விளைச்சல் வரலையே, எப்பவோ வந்திருக்கணுமே. அது உங்ககிட்ட கொஞ்சம் வேலை இருக்குங்கய்யா. வேலையா? அது என்ன
அப்படின்னு கொஞ்சம் சந்தேகத்தோட கேட்டாரு.
அது எதுவும் இல்லைங்க, கொஞ்சம் பணம் தேவைப்படுது. விசித்திரமா இருக்கே, நீயா கடன் கேக்குறது? வித்தியாசமா தான் இருக்கு. சரி, எவ்வளவு வேணும்னு சொல்லு.
அப்படி சாதாரணமா கேட்டாரு.
10,000 ரூபா வேணுங்க ஐயா
அப்படின்னு அவனும் சாதாரணமா சொன்னான்.
5 வட்டி கொடுக்கணும். சரிங்க ஐயா
அப்படின்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டாரு. அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு ராம்பாபு வீட்டுக்கு வந்தான். ஏங்க, நமக்கு தான் பணம் தேவைப்படலையே, அப்படி இருக்கும்போது கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு அப்பாவியா கேட்டா மகாலட்சுமி.
நமக்கு பணம் தேவையில்லதாம்மா, ஆனா பண்ணையாருக்கு புத்தி அவசியம் தேவை
அப்படின்னு சொன்னான். மறுபடியும் ஏகாம்பரம் கிட்ட போய் பணத்தை வட்டியோட திருப்பி கொடுத்தான். ஏகாம்பர தம்பதிகளுக்கு விளைச்சலுக்கு விளைச்சல், பணத்துக்கு பணம் கிடைச்சதால ரொம்ப சந்தோஷம். ராம்பாபு என்ன பண்றான் அப்படின்னு அவனோட மனைவிக்கு கூட புரியல. மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கி வட்டியோட சேர்த்து திருப்பி கொடுத்துக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் ராம்பாபு ஏகாம்பரத்தோட வீட்டுக்கு பணத்தோட வந்தான். அப்போ அவன்
ஐயா, பணத்தை வாங்கிக்கோங்க
அப்படின்னு கொஞ்சம் அதிகமா கொடுத்தான்.
இது என்னப்பா, வட்டியை விட அதிகமா இருக்கு? அது நேத்து நீங்க கொடுத்த பணம் பிள்ளை பெத்துச்சு, அதனாலதான் அதிகமா வச்சு கொடுத்தேன்
அப்படின்னு ரொம்ப அப்பாவியா சொன்னான். கணவன் மனைவிக்கு எதுவுமே புரியல. ராம்பாபு மட்டும் பணத்தை கொடுத்துட்டு அமைதியா வெளியே போயிட்டான். இது என்ன, பணம் பிள்ளை பெத்துச்சுன்னு சொல்லிட்டு போறாரு
அவன் ஒரு பைத்தியம், ஏதோ பைத்தியம் மாதிரி உளறிட்டு போறான் விடு
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்து உள்ள வச்சுட்டு அவன் அப்பாவித்தனத்தை நினைச்சு ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. அப்படி இன்னும் 2 மாசங்கள் கழிச்சு மறுபடியும் பணம் வாங்கினாரு ராம்பாபு. அடுத்து இன்னும் 3-4 மாசம் கழிச்சு மறுபடியும் பிள்ளை பெத்துச்சுன்னு சொல்லி அதிகமா பணம் கொடுத்தாரு. ஏகாம்பரம் ரமாதேவி ரெண்டு பேருக்குமே சும்மா பணம் கிடைக்குதுன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் மாசங்கள் கழிச்சு ராம்பாபு சோர்வான முகத்தோட வந்தாரு. ஏகாம்பரத்தை பார்த்து
ஐயா
அப்படின்னு ரொம்ப சோகமா கூப்பிட்டாரு.
என்னடா இவ்ளோ சோர்வா இருக்க? என்ன ஆச்சு உனக்கு? அது நேத்து ஜுரம் வந்ததால இந்த விளைச்சலும் சரி பணமும் சரி ரெண்டும் செத்து போச்சுங்க.
அப்படின்னு சொல்லவும் ஏகாம்பரமும் ரமாதேவியும் ரெண்டு பேரும் ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க.
என்ன மன்னிச்சிடுங்க ஐயா
அப்படின்னு அழ ஆரம்பிச்சான்.
டேய், என்னடா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? பணம் எப்படி செத்து போகும்? பணம் பிள்ளை பெறும்போது பணம் செத்து போக கூடாதா?
அப்படின்னு சொன்னான். இத கேட்டதும் ஏகாம்பரத்துக்கும் ரமாதேவிக்கும் உண்மை என்னன்னு புரிஞ்சுது. இது அவங்களுக்கு புத்தி புகட்டுறதுக்காகத்தான் ராம்பாபு வேணும்னே பண்ணான்னு புரிஞ்சுது. ராம்பாபு அமைதியா அங்கிருந்து போயிட்டாரு. என்னங்க அவன் இப்படி சொல்லிட்டு போறான்
இதுக்கு மேல ஏதாவது பேசுனா அந்த நிலம் கூட செத்து போச்சுன்னு ஏதாவது சொல்லுவான். இவன்கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஏகாம்பரம் ராம்பாபுவோட வீட்டுக்கு போய் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. தன்னோட கணவர் ஏன் இப்படிலாம் பண்ணாருன்னு இப்பதான் மகாலட்சுமிக்கு புரிஞ்சுது. தன்னோட புத்திசாலித்தனத்தால அந்த விவசாயி பண்ணையாருக்கு நல்ல பாடம் சொன்னாரு.